Alangudi குருஸ்தலம் Navagraha கோயில் வரிசையில நாம முதலாவதா பார்க்க போறது ஆலங்குடியில இருக்க Guru பகவான். கும்பகோணத்திலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவுல மயிலாடுதுறை போற ரோட்ல வலங்கைமான் பக்கத்துல இந்த Alangudi ஊர் இருக்கு. இங்க ஏலவார் குழலி சமேத Abathsahayeswarar கோயில்ல Guru பகவானோட சன்னதி இருக்கு. இங்க தென்முக கடவுளான Dakshinamurthy யா Guru பகவான் வர மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். நவகிரகங்கள்ல Guru தனத்துக்கும் புத்திக்கும் சந்தத விருத்திக்கும் அதிபதியா இருக்கார். ஒருத்தரோட வாழ்க்கையில தேவையான பணவரவுக்கு இவரே பொறுப்பா இருக்கார். குருவோட நிறம் மஞ்சள். Guru ஜாதகத்துல வறுமையா இருந்தா அவங்க கிட்ட தங்கம் நிறைய சேரும் அப்படின்னு நம்பிக்கை. ஒருத்தரோட அறிவு, ஞானம், கல்வி, புத்தி, நல்லொழுக்கம் ஆகியவற்றுக்கும் குருவே காரணமா இருக்கார். இந்த கோயில் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பரும் ஞான சம்பந்தரும் இந்த கோயிலுக்கு முறையே 10 பாட்டு பாடி இருக்காங்க. இந்த கோயில் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில். முசுகுந்தன் அப்படிங்கிற சோழ மன்னர் தன்னோட அமைச்சரான ஆமோதகர் கிட்ட பணம் கொடுத்து இந்த கோயிலை கட்ட சொல்றார். ஆனா ஆமோதகர் முசுகுந்தன் பணத்துல இந்த கோவிலை கட்டாம தன்னோட பணத்துல இந்த கோயிலை கட்டுறார். இதனால கோபமடைந்த முசுகுந்தன் ஆமோதகர் கிட்ட சண்டைக்கு வர, அப்போ அங்க Abathsahayeswarar பிரத்யட்சமாயி ஆமோதகரை கைலாசத்துக்கு கூட்டிட்டு போனதா தலவரலாறு சொல்றது. இந்த கோயில்ல சிவன் ஆபத் சகாயேஸ்வரரா அருள் பாலிக்கிறார். நம்ம எல்லாருக்குமே பாற்கடல் கடைஞ்ச அந்த கதை தெரியும். அப்போ ஆலகால விஷம் எழ எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க, அவர் சகல உயிர்கள் மேல இருக்க பெருங்கருணையால அந்த ஆலகால விஷத்தை எடுத்து விழுங்கிடுறார்.
பார்வதி தேவி அவரோட கழுத்தை பிடிக்க விஷம் அங்கேயே தங்கி அவரோட கழுத்து, அதாவது கண்டம் நீளமாயிடுறதால அவர் திருநீலகண்டன் என்று அழைக்கப்படுறார். அப்படி ஒரு நிகழ்வு நடந்த இடம் இதுதான் அப்படின்னும் அதனாலதான் இந்த ஊருக்கு ஆலங்குடி அப்படிங்கிற பேர் வந்ததா தலபுராணம் சொல்றது. சுந்தரர் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வரும்போது வெள்ளம் வந்ததால சிவபெருமான் ஒரு படகு எடுத்துட்டு போய் படகோட்டியா அவரை காப்பாத்தி கூட்டிட்டு வரார். அங்க ஒரு பாறை மேல படகு உடஞ்சு விழ அப்ப இங்க இருக்க பிள்ளையார் அவங்க ரெண்டு பேரையுமே காப்பாத்துறார். அதனால இங்க இருக்க பிள்ளையார் கலங்காமல் காக்கும் பிள்ளையார் அப்படின்னு பேர் இருக்கு. மறக்காம அந்த சன்னதியையும் பார்க்கணும். இங்க இருக்க அம்பாளோட பேர் ஏலவார் குழலி. காஞ்சிபுரத்துல இருக்க ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல அம்பாளுக்கும் அதே பேர் தான். இந்த கோயிலுக்கு வந்துதான் ஆதி சங்கராச்சாரியார் ஞானம் கிடைச்சதா சொல்றாங்க. அகஸ்தியர் இந்த கோவில்ல வழிபாடு நடத்தினதா தலவரலாறு சொல்றது. அகத்தியர் நாடி ஜோசியத்துல குருவுக்கு பரிகாரமா இந்த இடம்தான் சொல்லப்பட்டிருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை Guru பெயர்ச்சி நடக்கும். அப்போ ஆலங்குடியில ரொம்ப விமரிசையா அந்த நிகழ்வு கொண்டாடப்படுறது. இங்க 24 விளக்கு Guru பகவானுக்கு, ஒரு விளக்கு பிள்ளையாருக்கும் ஏத்து வழிபட்டா நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை. இங்க Abathsahayeswarar சன்னதி தவிர பிள்ளையாருக்கு ஒரு சன்னதி இருக்கு, முருகனுக்கு ஒரு சன்னதி இருக்கு. சப்தரிஷி நாதர், மகாலட்சுமி அப்படின்னு பிரகாரத்துல சன்னதிகள் நிறைய இருக்கு. 16 ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டுமே இந்த கோயிலுக்கு வர முடியும் அப்படின்னு நம்பிக்கை. இங்க வந்து Guru பகவானை வழிபட்டா நாம நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை. குருவருளை திருவருள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த குருவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு வேண்டிண்டு அங்கேருந்து நாங்க கிளம்பினோம்.